ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த ஜெமினி ஸ்டுடியோ கேண்டீனுக்குள் ஒரு இளைஞர் நுழைந்தார். ஒரு டம்ளர் தண்ணீரை வாங்கிக் கொண்டு தனியாய் போய் அமர்ந்த அவர் பாக்கெட்டில் இருந்த விஷத்தை எடுத்தார். அதை தண்ணீரில் கலந்து குடித்துவிட்டு சில அடிகள் நடந்த அவர் கேண்டீனிலேயே மயங்கி விழுந்தார். மருத்துவமனையில் இளைஞர் கண் விழித்த போது அவரை சுற்றி காவல்துறையினரும் ஜெமினி ஸ்டுடியோவைச் சேர்ந்தவர்களும் நின்று கொண்டிருந்தனர். உன் பெயர் என்ன என்று அந்த இளைஞரிடம் கேட்டார் காவல்துறை அதிகாரி. chandrababu என பதில் கிடைத்தது. எதற்காக விஷம் குடித்தாய்? இது அடுத்த கேள்வி. அதற்கு பதிலாக ஒரு கடிதத்தை கொடுத்தார் chandrababu. ஜெமினி ஸ்டுடியோவின் உரிமையாளர் வாசனை சந்தித்து நடிக்க வாய்ப்பு கேட்க முயன்றேன். ஆனால் அவரை சந்திக்க முடியவில்லை. அதனால் இந்த முடிவுக்கு வந்தேன். எனது தற்கொலைக்கு நான் மட்டுமே காரணம் என அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. தற்கொலைக்கு முயன்ற வழக்கு நீதிமன்றத்துக்கு சென்றது. ஏன் இப்படி செய்தாய் என்று நீதிபதி கேட்க, எனக்கு வாழ்க்கை வெறுத்து போச்சு என பதிலளித்தார் chandrababu. மீண்டும் ஒரு முறை தற்கொலைக்கு முயல்வாயா என்று நீதிபதி வினவ, சொல்ல முடியாது, முயன்றாலும் முயல்வேன் என்று பதில் கிடைத்தது. உனக்கு நடிப்பின் மீது அவ்வளவு ஆர்வமா என அடுத்த கேள்வி எழ, ஷேக்ஸ்பியரின் நாடக வசனம் ஒன்றை ஆங்கிலத்தில் பேசி நடித்து காண்பித்தார் chandrababu. அதை ரசித்த நீதிபதி, இவ்வளவு திறமைகளை வைத்திருக்கும் நீ தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது, உனக்கான வாய்ப்பு வரும் வரை காத்திரு என அறிவுரை கூறினார். இப்படி நீதிமன்றத்தையே நாடக மேடையாக்கிய chandrababu ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தூத்துக்குடியில் பிறந்தவர். பனிமயதாசன் எனும் இயற்பெயர் கொண்ட சந்திரபாபுவின் உடன் பிறந்தவர்கள் பனிரெண்டு பேர். தந்தை ஜே பி ரோட்ரிக்ஸும் தாய் ரோஸ்லினும் சுதந்திர போராட்ட வீரர்கள். சுதந்திர வீரன் என்ற பத்திரிகையை நடத்திய ரோட்ரிக்ஸ் அதன் மூலம் விடுதலை வேட்கையை ஏற்படுத்தி வந்தார். அதனால் ஆத்திரமடைந்த ஆங்கிலேய அரசு சுதந்திர வீரன் பத்திரிகைக்கு தடை விதித்ததோடு இரண்டரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களையும் பறிமுதல் செய்தது. அதை பற்றி ரோட்ரிக்ஸ் தம்பதி கவலைப்படவில்லை. தொடர்ந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்றதற்காக ரோட்ரிக்ஸ் சிறையில் அடைக்கப்பட chandrababu தீரர் சத்தியமூர்த்தியிடம் ஒப்படைக்கப்பட்டார். அவரது வீட்டில் சந்திரபாபுவை பார்த்து கொண்டவர் பின்னாளில் தமிழகத்தை ஆண்ட பெருந்தலைவர் காமராஜர். சிறையிலிருந்து வெளியே வந்த ரோட்ரிக்ஸை ஆங்கிலேய அரசு இலங்கைக்கு நாடு கடத்தியது. அதன் காரணமாக சந்திரபாபுவும் இலங்கைக்கு செல்ல நேர்ந்தது. அங்கு பள்ளி படிப்பை chandrababu முடித்தபோது இரண்டாம் உலகப் போர் உச்சத்தில் இருந்தது. வேறு வழியின்றி இந்தியாவுக்கு திரும்பிய ரோட்ரிக்ஸ் குடும்பம் சொந்த ஊரான தூத்துக்குடிக்கு செல்லாமல் சென்னை திருவல்லிக்கேணிக்கு வந்து சேர்ந்தது. கலைத்துறை மீது அதிக ஆர்வம் கொண்டிருந்த chandrababu ரோட்ரிக்ஸின் நண்பர் புதுமை பித்தன் செய்த உதவியால் கே சுப்பிரமணியம் நடத்தி வந்த கலைவாணி பிலிம்ஸில் நடிகராகச் சேர்ந்தார். அந்த நேரத்தில் கோபிநாத் என்பவரிடம் சினிமாவுக்கான நடனத்தையும் கற்றுக்கொண்டார். எனினும் சில காரணங்களால் கலைவாணி பிலிம்ஸில் இருந்தும் வீட்டை விட்டும் வெளியேற நேர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வரை chandrababu சந்தித்த இன்னல்கள் ஏராளம். முன்பு செல்லமாக பாபு என்று குறிப்பிட்ட குடும்பத்தினர் தற்போது அவரை தரித்திரம் என்று அழைத்தனர். எப்போதாவது வீட்டுக்கு சென்றால் கூட சந்திரபாபுவை யாரும் மதிக்க மாட்டார்கள். வறுமையோடும் வாழ்க்கையோடும் அவர் போராடி கொண்டிருந்த நேரத்தில் சிங்கள படம் ஒன்றில் பாடும் வாய்ப்பு கிடைத்தது. சிறு வயதிலிருந்தே நன்றாக பாடும் திறமை சந்திரபாபுவுக்கு இருந்தது. சிங்களமும் தெரியும் என்பதால் அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான தன அமராவதி படத்தில் சிறிய வேடத்தில் நடித்தார். அதன் பிறகு பெரிதாக ஒன்றும் நடக்கவில்லை. வாய்ப்பு கேட்டு இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்களின் வீட்டு வாசல் படியை ஏறி இறங்கிக் கொண்டிருந்தார். தெரு தெருவாக நடந்து வியர்வை வழிய வந்து நிற்கும் சந்திரபாபுவை பார்த்த சிலர், உன் முகத்தை கண்ணாடியில் பார், நீயெல்லாம் நடிகனாகவே முடியாது என்று கூறி திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தொடர்ந்து வாய்ப்பு தேடிக்கொண்டே இருந்தார் chandrababu. அவரது முயற்சிக்கு பலனும் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான மோகன சுந்தரம் படத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் ரிலீஸான சின்னத்துறையிலும் வாய்ப்பளித்தார் டி ஆர் மகாலிங்கம். அடுத்து ஜெமினி கதாநாயகனாக நடித்த தாய் உள்ளம் படத்தில் குணச்சித்திர கதாபாத்திரம் கிடைத்தது. கொலை குற்றம் சாட்டப்பட்ட நிரபராதியாக அதில் சிறப்பாக நடித்தார் chandrababu. இடையில் மூன்று பிள்ளைகள் படத்தில் நடித்த போது சந்திரபாபுவின் திறமையை பார்த்த எஸ் எஸ் வாசன் அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகளை அவரே இயக்க அனுமதித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் கண்கள் திரைப்படத்தில் முதல் முறையாக சிவாஜி கணேசனுடன் இணைந்தார். அதே ஆண்டில் வாழ பிறந்தவள் படத்திலும் வாய்ப்பு கிடைத்தது. மோகனசுந்தரம், சின்னத்துறை உள்ளிட்ட படங்களில் தமக்காக தாமே பாடிய chandrababu முதன்முறையாக வேறொருவருக்கு பாடிய படம் பெண். அதில் எஸ் பாலச்சந்தருக்காக கல்யாணம் ஆஹா கல்யாணம் என்ற பாடலை பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, சுகம் எங்கே, இரத்த கண்ணீர் போன்ற படங்களில் நடித்தார். மேலும் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரியில் சிவாஜிக்காக ஜாலி லைஃப் என்ற பாடலையும் பாடினார். நகைச்சுவை காட்சிகளுக்கென்றே chandrababu பின்பற்றும் வேகமான பாணியும் குரலை மாற்றி பேசும் லாவகமும் அவரை தனித்து காட்டியது. இரத்த கண்ணீர் படத்தில் மாடிப்படி ஏறிக்கொண்டிருக்கும் சந்திரபாபுவிடம் ஒருவர் வந்து மோகனுக்கு குஷ்டம் என்பார். அது அவரது காதில் கஷ்டம் என்று விழுந்துவிடும். பின்னர் அது குஷ்டம் என தெரிந்ததும் அதிர்ச்சி அடையும் chandrababu மாடிப்படியிலிருந்து அப்படியே குதிப்பார். உண்மையில் இந்த காட்சியை எடுத்தபோது சந்திரபாபுவை விட அதிகம் அதிர்ச்சி அடைந்தது இயக்குனரும் கேமராமேனும் தான். ஏனெனில் படியிலிருந்து குதிப்பது போன்று ஸ்கிரிப்டில் இல்லை. டேக் போய்க் கொண்டிருக்கும் போது திடீரென குதித்து விட்டார் chandrababu. காட்சியை மேம்படுத்துவதற்காக அவர் அவ்வாறு செய்தாலும் எதிர்பார்க்காத நேரத்தில் நடந்ததால் அனைவரும் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். அதோடு திடீரென குதித்ததால் chandrababu பிரேமுக்கு வெளியே சென்று விட்டார். அதை கேமராமேன் சுட்டி காட்டிய போது ஷாட் சரியா வர்ற வரைக்கும் எத்தனை தடவை வேணாலும் குதிக்கிறேன் என்றாராம் chandrababu. பின்னர் அவர் குதிப்பதற்கு ஏற்றவாறு பிரேம் வைக்கப்பட்டு ஷாட் எடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதன்முறையாக எம்ஜிஆருடன் குலே பகவாலி படத்தில் நடித்தார். அப்போதே எம்ஜிஆரை மிஸ்டர் எம்ஜிஆர் என்று அழைப்பார் chandrababu. குலே பகவாலி படத்தில் நடிப்பதற்கு முன்பே எம்ஜிஆரை சந்தித்திருக்கிறார். வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்த காலத்தில் எம்ஜிஆர் வீட்டுக்கு சென்ற அவர், நான் நல்லா நடிப்பேன், ஆடுவேன், பாடுவேன், அதனால எனக்கு சினிமாவில் சான்ஸ் தரும்படி நீங்க சிபாரிசு பண்ணணும் என்று கேட்டிருக்கிறார். அப்போது ஒரு பாடலை பாடிய அவர் அதற்கேற்ப நடனமும் ஆடினார். சந்திரபாபுவின் முகவரியை வாங்கிக் கொண்டு அவரை அனுப்பிவிட்டார் எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி ஆகியோரின் படங்களில் நகைச்சுவை வேடங்களில் தவறாமல் இடம்பெற்றார் chandrababu. இதில் சிவாஜியுடன் நடித்த புதையல் படத்தில் வரும் உனக்காக எல்லாம் உனக்காக சந்திரபாபுவுக்காகவே உருவாக்கப்பட்ட பாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான காத்தவராயன் படத்தில் ஜிகு ஜிகு பாடலுக்கு எம் என் ராஜத்துடன் இணைந்து பொம்மை போல் நடனமாடி அசத்தியிருப்பார் chandrababu. சபாஷ் மீனா சந்திரபாபுவின் திரை வாழ்க்கையில் மிக முக்கியமான படம். அதில் சேகர், மூக்கன் என இரண்டு வேடங்களில் நடித்தார் chandrababu. சபாஷ் மீனா படத்தில் கதாநாயகன் சிவாஜிதான். அதில் சந்திரபாபுவை போடும்படி தயாரிப்பாளரிடம் கூறினார். ஆனால் சிவாஜிக்கு கொடுப்பதை விட ஒரு ரூபாய் எனக்கு அதிகமாக தர வேண்டும் என கண்டிஷன் போட்டார் chandrababu. எனினும் சிவாஜி அதை பற்றி கவலைப்படவில்லை. படத்தில் அவரது கதாபாத்திரத்தின் பெயர் மோகன். நாடோடி மன்னன், திருடாதே ஆகிய படங்களில் எம்ஜிஆருடன் கதாநாயகியாக நடித்த சரோஜாதேவி சபாஷ் மீனா படத்தில் சந்திரபாபுவுக்கு ஜோடியாக நடித்தார். கதைப்படி மோகன் செல்ல வேண்டிய வீட்டுக்கு அவருக்கு பதில் சேகர் சென்று அவரை போல் நடித்துக் கொண்டிருப்பார். ஒரு நாள் மோகனின் தந்தை அந்த வீட்டுக்கு வர என்ன செய்வதென்று தெரியாமல் பயத்தில் சரோஜாதேவி அறைக்குள் வேகமாகச் சென்று சோஃபாவை தாண்டி பீரோவுக்குள் சென்று ஒளிந்து கொள்வார் சேகர். சில வினாடிகள் கழித்தே தமது அறைக்குள் யாரோ நுழைந்ததை உணர்ந்து சரோஜாதேவி சத்தம் போடுவார். அந்த அளவுக்கு சந்திரபாபுவின் மின்னல் வேகம் வியக்க வைக்கும். ஒரு கட்டத்தில் ஒரே மாதிரி இருக்கும் சேகரும் மூக்கனும் இடம் மாறி விடுவார்கள். அது தெரியாமல் தமது நண்பர் சேகர் என நினைத்து மூக்கன் சந்திரபாபுவிடம் சிவாஜி பேசும் காட்சி படமாக்கப்பட்டது. அப்போது அவரை டேய் என்று சொல்லி அழைப்பார் சிவாஜி. அது மூக்கனுக்கு தன்மான பிரச்சனையாகிவிடும். அதனால் ஆத்திரப்பட்டு அவர் சிவாஜியை அறைந்து விடுவார். அது உண்மையாகவே விழுந்த அடி. எதிர்பாராத தாக்குதலால் சிவாஜி தடுமாற மொத்த யூனிட்டும் அதிர்ச்சியில் உறைந்தது. சபாஷ் மீனா மாபெரும் வெற்றி படமாக அமைந்த போதும் சந்திரபாபுவால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. அதற்கு காரணம் அவருடைய திருமணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மே இருபத்தி ஒன்பதாம் தேதி சந்திரபாபுவுக்கும் ஷீலா என்பவருக்கும் வெகு விமர்சையாக திருமணம் நடைபெற்றது. ஓலைச்சுவடி வடிவில் அழைப்பிதழை உருவாக்கி தமது திருமணத்திலும் புதுமையை புகுத்தியிருந்தார் chandrababu. காமராஜர், திரையுலக பிரபலங்கள் என பலரும் வந்து வாழ்த்தினார்கள். உயர் ரக பட்டு புடவைகள், வெள்ளி குத்து விளக்குகள், கடிகாரம் என ஏராளமான பரிசு பொருட்கள் குவிந்தன. திருமணம் முடிந்த பிறகு சில நாட்கள் மகிழ்ச்சியாக இருந்தார் chandrababu. ஆனால் அது நீடிக்கவில்லை. ஒரு நாள் உங்களிடம் பெரிய ரகசியத்தை கூறப்போகிறேன் என்று சொன்னார் ஷீலா. அழுதபடியே அவர் கூறியதைக் கேட்டு சிலையாக சமைந்து விட்டார் chandrababu. எனினும் மனைவிக்கு ஆறுதல் கூறிய அவர், இந்த ரகசியம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், இதை பற்றி யாரிடமும் சொல்லாதே, நீயும் நினைக்காதே என்றார். அவர் அப்படி சொன்னாலும் ஷீலாவால் அதை நினைக்காமல் இருக்க முடியவில்லை. விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றார். மருத்துவர்கள் அவரை காப்பாற்றிவிட்டார்கள். இரண்டு நாட்கள் கடந்த பிறகு உருக்கமான கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு இல்லத்திலிருந்து வெளியேறினார் ஷீலா. அவரது நிலையை புரிந்து கொண்ட chandrababu இருவரும் சட்டப்படி பிரிந்து விடலாம் என்ற முடிவுக்கு வந்தார். அந்த நாள் வந்தபோது திருமணத்தன்று ஷீலா தமக்கு அணிவித்த மோதிரத்தை கழற்றி அவரிடம் கொடுத்தார். மேலும் திருமணப் பரிசாக வந்த அனைத்து பொருட்களையும் அவரிடமே கொடுத்து விட்டார். அவை ஷீலாவை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும் என்பதால் இந்த முடிவு. சந்திரபாபுவை பிரிந்து லண்டனுக்கு சென்ற ஷீலா அங்கே மருத்துவர் ஒருவரை மறுமணம் செய்து கொண்டார். அவரை மனமாற வாழ்த்தினார் chandrababu. ஷீலாவை பிரிந்து தனிமையில் தவித்த போதும் அவர் கூறிய ரகசியத்தை இறுதி வரை யாரிடமும் chandrababu சொல்லவில்லை. திருமண வாழ்க்கையில் உண்டான சிக்கல் சினிமா தொழிலையும் பாதித்தது. பல்வேறு வதந்திகள், கேலிகள், இழி சொற்களை சந்தித்தார் chandrababu. திரைப்பட வாய்ப்புகள் குறைந்தாலும் அதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. தமது திறமையை நம்புவோர் தம்மை தேடி வரட்டும் என காத்திருந்தார். ஏவிஎம்மின் சகோதரி படம் மூலம் அந்த வாய்ப்பு வந்தது. சகோதரி படம் வெளியீட்டுக்கு முன்பு படத்தை பார்த்த மெய்யப்ப செட்டியாருக்கு திருப்தி இல்லை. அதனால் சந்திரபாபுவின் நகைச்சுவையை சேர்க்க முடிவு செய்தார். பால்கார பரமசிவம் என்னும் கதாபாத்திரத்தை அடிப்படையாக கொண்ட நகைச்சுவை காட்சிகளை ஏழு நாட்களுக்கு உருவாக்கி தருவதாகவும் அதற்கு ஒரு லட்சம் ரூபாய் ஊதியம் தர வேண்டும் என்றும் கேட்டார் chandrababu. அந்த காலத்தில் முழு படத்திற்கே ஐம்பதாயிரம் முதல் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் வரைதான் சம்பளம் வழங்கப்பட்டது. அதுவும் முன்னணி நடிகர்களாக இருந்தால்தான் இந்த தொகை கிடைக்கும். அப்படி இருக்கையில் ஏழு நாட்கள் நடிப்பதற்கு chandrababu ஒரு லட்சம் ரூபாய் கேட்டதால் ஏவிஎம் அதிர்ச்சி அடைந்தார். இருந்தாலும் சந்திரபாபுவின் நகைச்சுவை படத்துக்கு தேவைப்பட்டதால் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் வீதம் ஏழு நாட்களுக்கு எழுபதாயிரம் ரூபாய் தருவதாகச் சொன்னார். அதை ஏற்காத chandrababu, நானே காட்சிகளை அமைத்து அதற்கு வசனம் எழுதி பாட்டு பாடி நடிக்க வேண்டும், ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் தருவதாகச் சொல்கிறீர்கள், நான் நினைத்தால் பத்து நாட்கள் இழுத்தடித்து ஒரு லட்சம் ரூபாயை பெற முடியும், ஆனால் எனக்கு மனசாட்சி இருக்கிறது, எனவே நான் கேட்ட ஊதியத்தை கொடுங்கள், ஏழு நாட்களில் முடித்து தருகிறேன் என்றார். ஒரு வழியாக பேச்சுவார்த்தை முடிந்து படப்பிடிப்பு தொடங்கப்பட்டது. நான்காம் நாள் கவியரசு கண்ணதாசன் வந்து சேர பாடலுக்கான சிச்சுவேஷனும் நான் ஒரு முட்டாளுங்க என முதல் வரியையும் கூறினார் chandrababu. அடுத்த சில நிமிடங்களில் முழு பாடலையும் எழுதி கொடுத்தார் கவியரசர். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் சந்திரபாபுவுக்கும் இடையே அப்படி ஒரு நட்பு. பொதுவாக முதலில் மோதல், பிறகு காதல் என்பார்கள். அதேபோல் எம் எஸ் வி chandrababu விஷயத்தில் முதலில் மோதல், பின்னர் நட்பு என்றானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளின் மத்தியில் சினிமாவில் வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்த chandrababu இசையமைப்பாளர் சுப்பையா நாயுடுவிடம் சென்று பாடுவதற்கு சான்ஸ் கேட்டார். அவருக்கு வாய்ஸ் டெஸ்ட் எடுக்கும்படி தமது உதவியாளர் எம் எஸ் வியிடம் சொன்னார் சுப்பையா நாயுடு. அதுதான் சந்திரபாபுவுக்கும் விஸ்வநாதனுக்குமான முதல் சந்திப்பு. வாய்ஸ் டெஸ்ட் முடிந்த பிறகு இருவரும் சுப்பையா நாயுடுவிடம் சென்றார்கள். சார், இவர் பாடவே இல்லை, பாட்ட வசனமா பேசுறாரு என எம் எஸ் வி ரிப்போர்ட் கொடுக்க சந்திரபாபுவுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. சில ஆண்டுகள் கழித்து இருவருமே சினிமாவில் ஓர் இடத்தை பிடித்து விட்டார்கள். அப்போது கொலே பகவாலி படத்திற்காக விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் chandrababu பாடும் சூழல் வந்தது. டியூனை எம் எஸ் வி வாசித்து காட்ட, என்ன மெட்டு இது, இவருக்கு பாட்டு போடவே தெரியல, இந்த டியூனுக்கு எப்படி நான் டான்ஸ் ஆடுறது என்று கேட்டார் chandrababu. தம்மை பழி வாங்கவே அவர் அப்படி சொல்கிறார் என்பது விஸ்வநாதனுக்கு புரிந்தது. உடனே அந்த பாடலுக்கான இசையை இசைக்கும்படி தமது குழுவினரிடம் கூறிய விஸ்வநாதன் வரிகளை பாடிக்கொண்டே அதற்கேற்ப நடனமாடினார். அதைக் கண்டு அசந்து போன chandrababu விஸ்வநாதனை கட்டி தழுவி பாராட்டினார். அன்று முதல் இருவரும் நெருங்கிய நண்பர்களாயினர். முதலில் நடிக்கும் ஆசையில் சினிமாவுக்கு வந்த எம் எஸ் வி வழுவூர் ராமையா பிள்ளையிடம் நடனம் கற்றவர் என்பது இங்கு கூடுதல் தகவல். சந்திரபாபுவை நாயகனாக வைத்து கவலை இல்லாத மனிதன் என்ற படத்தை தயாரித்தார் கண்ணதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளியான அந்த படம்தான் கண்ணதாசனுக்கு பெருங்கவலை ஏற்பட காரணமாக இருந்தது. சிவாஜி வாங்குவதை விட அதிக சம்பளம் கொடுத்து அந்த படத்தில் சந்திரபாபுவை ஒப்பந்தம் செய்தார் கண்ணதாசன். ஆனால் ஒழுங்காக படப்பிடிப்புக்கு வராமல் அவரை பாடாய்படுத்தினார் chandrababu. அவரது வீட்டுக்கே சென்று மணிக்கணக்கில் காத்திருந்து அழைத்து வரும் நிலைக்கு தள்ளப்பட்டார் கவியரசர். ஒரு வழியாக படத்தை முடித்து வெளியிட்ட போதும் அது தோல்வியை தழுவியது. இருப்பினும் கவலை இல்லாத மனிதன் திரைப்படத்தில் இடம்பெற்ற பிறக்கும் போதும் அழுகின்றாய் என்ற தத்துவ பாடல் காலத்தை கடந்து நிற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான போலீஸ்காரன் மகள்தான் சந்திரபாபுவும் மனோரமாவும் இணைந்து நடித்த முதல் படம். அதில் இடம்பெற்ற பொறந்தாலும் ஆம்பளையா பொறக்கக்கூடாது என்ற பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தது. புகழ்பெற்ற நடிகராக இருந்தபோதும் chandrababu நேரடி அரசியலில் ஈடுபட்டதில்லை. தமது நண்பர் அரங்கண்ணலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல்களில் பரப்புரை மேற்கொண்டிருக்கிறார். ஒரு முறை நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய chandrababu முன்னாள் முதல்வர் அண்ணாவை மன்னிக்கத்தக்க அண்ணா அவர்களே என்றழைத்தாராம். அதன் பொருள் அங்கிருந்த சிலருக்கு புரியவில்லை. அதனால் சிறிது சலசலப்பு ஏற்பட்டது. நிகழ்ச்சி முடிந்த பிறகு சிலர் சந்திரபாபுவுடன் அதை பற்றி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது மன்னிக்கத்தக்க மாண்புடைய அண்ணா அவர்களே என்பதுதான் chandrababu பேசியதன் பொருள் என்று கூறி பிரச்சனையை முடித்து வைத்தாராம் அரங்கண்ணல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு விநியோகஸ்தர் வி கோவிந்தராஜுலு, தயாரிப்பாளர் சுப்பையா ஆகியோரோடு இணைந்து மாடி வீட்டு ஏழை என்ற படத்தை தயாரித்து இயக்கினார் chandrababu. அதன் கதாநாயகன் எம்ஜிஆர். பட பூஜைக்கு தேதி குறிக்கப்பட்ட நிலையில் வி கோவிந்தராஜுலு மற்றும் சுப்பையா ஆகியோரால் பணத்தை புரட்ட முடியவில்லை. அதனால் எம்ஜிஆருக்கான அட்வான்ஸ் தொடங்கி படப்பிடிப்புக்கு செட் போடுவது வரை எல்லாவற்றுக்கும் சந்திரபாபுவே பணம் கொடுத்தார். கடன் வாங்கி அவர் செலவு செய்ய இரண்டு நாட்கள் படப்பிடிப்பு நடந்தது. அதன் பிறகு எம்ஜிஆர் கால்ஷீட் தரவில்லை என்றும் அது தொடர்பாக சந்திரபாபுவுக்கும் எம்ஜிஆரின் அண்ணன் சக்கரபாணிக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாகவும் அதன் காரணமாக மாடி வீட்டு ஏழை படம் நின்று போனதாகவும் கூறப்பட்டது. அடுத்ததாக தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற படத்தை தயாரித்து இயக்கினார் chandrababu. அதுவும் தோல்வியடைய பெரும் பொருளாதார சிக்கலில் சிக்கினார். அளவுக்கு அதிகமான மதுப்பழக்கம் மற்றும் வறுமையால் சந்திரபாபுவின் உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இறுதி காலத்தில் எம் எஸ் விஸ்வநாதன், தேங்காய் சீனிவாசன் மற்றும் பாலாஜி ஆகியோர்தான் சந்திரபாபுவுக்கு உணவளித்து காப்பாற்றியவர்கள். மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்ட பின்பும் மது அருந்தியதால் சந்திரபாபுவின் உடல்நிலை மோசமடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி தமது நாற்பத்தி ஆறாவது வயதில் இந்த மண்ணை விட்டு மறைந்தார் இந்தியன் சார்லி சாப்ளின்.